ॐ श्रीमूकाम्बिकायै नमो नमः।
அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சேதே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவ ரக்ஷிதா சித்தி யோக சுகதி. போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவானுடைய பயிற்சியினால் மூணு கிரகங்களுக்கு வந்து சாரி மூணு ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை ராகு பகவான் ஏற்படுத்த இருக்கிறார் ஜூலை மாதத்திலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அதே இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும், திருவாதிரையில் சுக்கிரனுடைய அமைப்பு வரும்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் தான் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா நட்சத்திரங்களுடைய மாற்றம், ராசிகளுடைய மாற்றம் எல்லாம் ஒன்று ஒன்று மாறிக்கிட்டு தான் இருக்கும், போய்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குதா, தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதா, அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் ராசி பலன்களை கேட்குறதோ ஜாதகங்களை பார்க்கிறதோ பிரயோஜனமே இல்லை. ஸோ அதனால் ஒரு ஒரு ஜாதகமும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான விஷயம். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு நல்லது பண்ணுற ஆள் யார், கெட்டது பண்ணுற ஆள் யார், தடுக்கிற ஆள் யார், முடக்கிற ஆள் யார், கெடுக்கிற ஆள் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒரு ஜாதக பலன்களையோ ஒரு ஜாதகம் பார்க்குறதுலையோ ஒரு அர்த்தம் உண்டு. சும்மா நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போயிட்டு இருந்தீங்க, பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி ஆகும்போது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பொற்காலமான காலகட்டம் அதிகம் ஆரம்பமாகுது. ஸோ அவர்களுக்கு எந்தெந்த எந்த மாதிரியான ராசிக்காரர்கள் இந்த பொற்காலத்தை அனுபவிக்க ரெடியாக இருக்காருங்கிறது இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, சுக்கிரனுடைய தாக்கம், சுக்கிரன் அப்படின்னாவே ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப உச்சமாக இருந்தாலும் பிரச்சனை, ரீச்சமாக இருந்தாலும் பிரச்சனை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகம் தனித்து இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பலத்தை ஃபுல்லாக பெறுவணும் அப்படின்னா அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகத்தினுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அது இயங்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு தனித்த கிரகமோ அதே மாதிரி ஒரு தனித்த கிரகம் ஒரு இடத்துல இருந்து நட்பாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு தனித்த கிரகம் பகை வீட்டில் போய் இருந்துச்சு அப்படின்னா அது பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். ஸோ அதனால் அதனால தான் வந்து ரொம்ப உச்சன் ஒரு உச்சமான கிரகங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவன் பாருங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டு தன்னை தனியாக குழப்பிக்கிட்டு இருப்பான். நீச்சமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவான். இப்படி ஜா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு குணம் உண்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த திருவாதிரையில் சுக்கிரனுடைய அமைப்பு உள்ளே வருதுங்க அப்படிங்கிறதுனால எந்தெந்த மாற்றங்கள்லாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. செல்வ செழிப்பு எடுத்துக்கலாம், ஆடம்பரம் எடுத்துக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த லெக்ஸுரி எடுத்துக்கலாம், கவர்ச்சி, காஸ்மெட்டிக்ஸு, டிசைனிங்கு எல்லாமே வந்து ப்ரப்போஸ் பண்ணுறது வந்து இந்த சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிரனுடைய அமைப்புக்கு தான் நம்ம எல்லாருமே ஓடுறோம். இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணத்தை அட்ராக்ட் பண்ணுறது எல்லாமே இந்த சுக்கிரனுடைய அமைப்புக்கு தான். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு சுக்கிரமான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் அதிகாலையில் நாலு ஐம்பத்தொரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி இருந்தார். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து நேற்று காலையில் பதினெட்டாம் தேதி காலையில் அதிகாலை நாலு ஐம்பத்தொன்று மணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனார். அப்புறம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து டிரான்சிட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு மங்களகரமான ஒரு நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சிவனுடைய நட்சத்திரம். இது அனைத்து வகையான வேலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கு ஒரு ஏற்ற ஒரு நட்சத்திரமாக எடுத்துக்கலாம். இது குறிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை மீது ஒரு சிறப்பான விளைவை ஏற்படுத்தக்கூடிய திருவாதிரை ஆருத்ரம் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அப்போ சுக்கிரனுடைய பயிற்சி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ராசிகளுமே தாக்கத்தை இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு கிரகம்னு இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கம் அது டிரான்சிட் ஆகுது அப்படின்னா அதை சார்ந்த தாக்கங்களும் உபய ராசிகளுக்கு தான் சொல்கிறோம். உபய ராசின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை பார்த்து அதை சார்ந்த ராசிகளுக்கும் உங்களுக்கு அந்த மாற்றம் உண்டு. அப்போ இவர்களுக்கு அந்த பணவரவு, வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இது எல்லாமே கண்டிப்பாக இது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் கொடுப்பார். அப்போ சுக்கிரனுடைய ராசியாக இருக்கக்கூடியது ரிஷபராசிக்கு முதல்ல என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் உண்டு. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி அமைப்பை கொடுக்க போகுது, எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்க போகுது? ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வமே செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எடுத்தால் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரனுடைய வீடும் ரிஷபராசி ஒன்று எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்றா இருந்தாலுமே கூட, சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலுமே கூட, அந்த வீட்டுக்கு வந்து சாய் போட்டு திறந்தா தானே வந்து காசு கொடுக்க முடியும். அப்போ அதுக்கு யோகாதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சனி பகவான் தான். அப்போ ரிஷபராசிக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் புதிய வளர்ச்சி, புதிய அத்தியாயத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அனைத்து துறைகளுமே கண்டிப்பாக முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. செல்வம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. உத்தியோகத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. வாழ்க்கையில் ஆடம்பரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. ரொம்ப நாளாக வந்து கிடப்பில் போட்ட கட ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து கிடப்பில் போட்ட ராசி வந்து ரிஷப ராசி தான். அந்த ரிஷபம், கடகம், சிம்மம் இதெல்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆஹா ஓஹோம்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய அடி மேலே அடி வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ நஷ்டத்தை ரணத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு. ரெண்டாவது வந்து இந்த ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய ஜாதகத்தெல்லாம் வந்து ரிஷபத்தினுடைய வீட்டில் வந்து ரிஷ சுக்கிர புத்தி சனி பை ச சனி தசை, சனி தசையில் சுக்கிர புத்தி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையில் சனி புத்தி, இந்த மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம்லாம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் அந்த சனியும் சுக்கிரனும் உங்களுக்கு ரிஷபராசிக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையவே கிடையாது. அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திர பயத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுறதுக்கு தயாராக இருக்குது. அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரொமோஷன் உண்டு. மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எந்த கோர்ஸ் எடுக்கிறது, படிக்கிறது, எதில் ஃபீல்டில் போகணும், இது எல்லாமே ஒரு தெளிவாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிதிநிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னை விட ரொம்ப வலுவாக போகுது. புதிய வணிக திட்டத்தில் வேலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திருமண வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசி யாருக்கு நல்ல நல்லது கொடுக்குது அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு. பொதுவாக அந்த குரு பயிற்சி வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது பண்ணுது அப்படின்னா எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் குரு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ண மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கன்னி ராசின்னு மட்டும் பொதுவாக நம்ம பேசுறது மட்டும் இல்லாமல் அந்த கன்னி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய அமைப்பு, அது எந்த பாதத்தில் போய்கிட்டு இருக்கு, அந்த குண்டான கிரகங்கள், புதன் பகவான் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரு, இதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து எடுத்தாங்க பார்த்தா நம்ம பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரனுடைய மாற்றம், சுக்கிரன் மாற்றம் மாற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு சாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு வேலை ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஜூன் மாதத்துலேருந்து நல்ல மாற்றத்தை கொடுப்பார். பணம் வருவதற்கு உண்டான புதிய வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்வில் வந்து பலவிதமான வெற்றிகளை நீங்கள் சந்திப்பதற்குண்டான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவு அதிகரித்து கொடுக்கும். இதனால் நிதிநிலைகள் எல்லாம் உங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்க போது, பல துறைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றிகள் குவிய போது, பொருளாதார நிலை வந்து ரொம்ப உங்களுக்கு வலுவாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாங்கள் விரும்பக்கூடிய இடத்துக்கு மாற்றம் பெறலாம். அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, ப்ரமோஷன் ஆகிறது எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. அதே மாதிரி வீடு, உத்தியோகம், நிலம் வாங்குவதற்கு உண்டான ஆசையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறுவதற்கு ஒரு வழியை அமைச்சு கொடுக்கும் காலம். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படக்கூடிய காலகட்டம். நான் ஏற்கனவே சொன்னேன், கன்னிராசிக்காரர் வீட்டிலே இல்லை தனுசுக்காரர் ராசிக்காரருடைய வீட்டில் கண்டிப்பாக யாராவது குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா வயசுக்கு வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடை நீங்கள் தயவு செய்து இறங்கி பண்ணிடுங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா சுபத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயம், சுக்கிரன் உள்ளே வராரு. கன்னிராசி வீட்டு கன்னிராசி வீடாக இருந்தாலும் சரி, இல்லை யாரோட வீட்டில் கன்னிராசி இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒரு சுபம் நடக்கணும்னு வந்து வந்துச்சு, சுக்கிரன் உள்ளே வராரு. அதனால் டக்கு டக்கு டக்குன்னு கல்யாணம் பண்ணி சுபத்தை பண்ண ஆரம்பிங்க. அதுக்கடுத்து தள்ளி போட்டுக்கலாங்கிற மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. அடுத்தது வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி. துலாம்ல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ராசியாக சொல்லப்படக்கூடியது. அவர் இந்த ராசிக்குள்ளுக்கு உண்டான விசேஷமான பார்வைகளெல்லாம் கொடுக்க போகிறார். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். வியாபாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, பிஸ்னஸை டெவலப்மெண்ட் பண்ணுறது, அதற்கு கடன் வாங்கி நீங்கள் விரிவுபடுத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். தொழில்துறை, விளையாட்டுத்துறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். மாணவர்களுடைய பேச்சாற்றல், அறிவாற்றல் எல்லாம் அதிகரிக்கக்கூடியது. உத்தியோகஸ்தரில் இருப்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ அதற்கடுத்து வரக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கன்னி ராசியும் தனுசு ராசி வீட்டில் கண்டிப்பாக ஒரு சுபம் நடக்கக்கூடிய ஒரு டைம் வந்தாச்சு, தள்ளிப்படாதே, நீங்கள் ஆரம்பிச்சிருங்க நான் சொன்னேன். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் சுக்கிரனோட பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக ஏற்படுத்த போது புதிய வேலை, வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை சார்ந்த விஷயங்களை வந்து ஜெயிப்பதற்கும் உண்டான காலகட்டத்தை அமைச்சு கொடுக்கும். பிஸ்னஸில் மெயினாக ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்கும் போது உறவினர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக நீங்கள் கோர்ஸ் போய் படிக்கிறது, அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறது, அந்த டாக்குமெண்டேஷனை மாற்றுறது, இல்லை தானம் கொடுக்குறது, செட்டில்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்கு வருது. ஸோ வீடு வாங்கக்கூடிய யோகம் தனுசு ராசிக்கு இப்போ இருக்குது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் பண்ணிக்கிடலாம். அதற்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரர்கள். மகரத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்க இருக்குது. மாணவர்கள் படிப்பிற்காக வந்து வெளிநாடு போகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ட்ரை பண்ணுங்கள். விசா வாங்குறது, போய் அதுக்கு அப்ளை பண்ணுறது, ஸ்கூல் சாரி யூனிவர்சிட்டிக்கு ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல கல்வி நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான மாற்றங்கள் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சொந்த ஊருக்கு இடமாற்றம் ஏதாவது நீங்கள் கேட்டிருந்தீங்க, இல்லை ப்ரமோஷனுக்கோ இல்லை வந்து டிரான்ஸ்ஃபருக்கோ ஏதாவது கேட்டிருந்தீங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மகர ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்குவதற்கான யோகமும் கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ கடைசியாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனராசிக்காரர்கள். அப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆழமான ஒரு தாக்கத்தின் சுக்கிர பகவானுடைய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இத்தனை நாளாக கிடப்பில் போட்ட பணம், கொடுத்த பணம் இதெல்லாம் வந்து ரெக்கவர் ஆவதற்கு முதல் வகையில் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். கடனிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டம், மாணவர்களுடைய திறமையை நிரூபித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொமோஷன், இந்த பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். இன்கம் சோர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப கணிசமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பொருளை ஆடம்பரமாக வாங்கணும், ரொம்ப நாளாக வந்து வாங்கணும்னு வச்சுட்டு இருந்த ஒரு ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி போடணும்னு ஆசை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அமையும். அதே மாதிரி குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக சுக்கிர பகவான் மீனராசிக்குள்ளே வரார். அப்போ ரிஷபராசி, துலாம் ராசி, கன்னி ராசி, மகர ராசி, மீனம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய பயிற்சி திருவாதிரையில் நடக்கக்கூடிய மாற்றம் மிகப்பெரிய பொற்காலமாக இருக்குது. நீங்கள் பிளானிங்கை கரெக்டாக வச்சுருந்தா போதும், நிச்சயமாக இந்த சுக்கிரனுடைய மாற்றம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா இதனுடைய கடமை சொல்ல வேண்டியது. ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதா, உங்களுக்கு வந்து முடங்கி போயிருக்காரா, மறைந்து இருக்காரான்னு தெரியாமல் நீங்கள் ஜோதிட பலன்களை பார்க்கறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாளாக நானும் இப்போ இதெல்லாம் பண்ணி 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 ஏன் நமக்கு நடக்கலை, நல்லா தான் இருக்குது, ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்குது, ஏன் நடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது கடைசியில் பார்த்தா ஜாதகம் நல்லா இருக்குது, ஆனால் யோகாதிபதி வந்து நமக்கு வந்து அட்டம் போய் தடுக்கிற நிலையில் இருக்கும்போது ஒன்றுமே நடக்க மாட்டாங்க. அப்போ வாழ்க்கையில் நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு எப்படி விதிக்கப்பட்டு இயற்கையால் விதிக்கப்பட்டு வேலை நடக்குதோ அதை பொறுத்து தான் ரிசல்ட் வரும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கன்சல்டேஷன் பண்ணுங்கள். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.